இந்த செய்தி உங்களை மதம் மாற்றுவதற்காக அல்ல. மனிதன் உருவாக்கிய மதத்திற்காக இயேசு கிறிஸ்து உயிர் கொடுக்கவில்லை. உங்களுக்காக, எனக்காக, நம்மை நேசித்ததாலே அவர் உயிரை கொடுத்தார். அவர் செய்த ஒரே குற்றம் அன்பு. இயேசு கிறிஸ்து ஒரு மதத்தின் பெயர் அல்ல. அவர் பசித்தவனுக்கு உணவு கொடுத்தார், அழுதவனுக்கு ஆறுதல் சொன்னார். மதம் மனிதனை பிரித்தது, ஆனால் இயேசு மனிதனை இணைத்தார். அவர் என் மதத்தில் சேர் என்று சொல்லவில்லை, ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள் என்றார். அவர் வந்தது வாதம் செய்ய அல்ல, வாழ்க்கையை மாற்ற. சிலுவை என்பது தோல்வியின் அடையாளம் அல்ல, அது அன்பின் உச்சம். இயேசு மரித்தது ஒரு மதத்திற்காக அல்ல, என் பாவத்திற்காக, உங்கள் வலிக்காக, நம்முடைய பாரங்களுக்காக. அவர் நம்மை விட்டுக் கொடுக்கவில்லை. வேதாகமம் சொல்லுகிறது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த ஒரே வார்த்தையிலே முழு நியாயப்பிரமாணமும் நிறைவேறும். இதுவே சுவிசேஷம், வாதமல்ல, தீர்ப்பு அல்ல, அன்பு. நாம் அனைவரும் அவர் பிள்ளைகள். மொழி வேறாக இருக்கலாம், மதம் வேறாக இருக்கலாம், ஆனால் அன்பு ஒன்றே. அதனால் தான் நாங்கள் இயேசுவை அறிவிக்கிறோம், கட்டாயப்படுத்த அல்ல, பகிர்வதற்காக. இந்த உலகத்திற்கு மதம் அதிகம் இருக்கிறது, ஆனால் அன்பு குறைவாக இருக்கிறது. இயேசு இன்று கேட்பது மதம் மாற்றம் அல்ல, மனம் மாற்றம். வெறுப்பு அல்ல, இரக்கம். பயம் அல்ல, நம்பிக்கை. நீங்கள் யாராக இருந்தாலும், எங்கு இருந்தாலும், இயேசுவின் அன்பு உங்களை தேடி வந்திருக்கிறது. இந்த அன்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், என்றென்றும் நேசிக்கிறார்.